குறிப்பிட்டேன். திருநங்கைகள் என்றாலே ஒரு காலத்தில் புறக்கணிக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் பேரை மாற்றி திருநங்கை என்று வழங்கி அவர்களுக்கு அங்கீகாரத்தை கொடுத்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அதேபோல் இன்றைக்கு பெண்கள் எடுத்துக்கொண்டால் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை வழங்கி வருகிறார்கள். அதுவும் நாம் எடுத்து வந்தவர் நம்முடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள். அவரின் வழியில் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பெண்களுக்கு வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், காலை உணவு திட்டமாக இருக்கட்டும், இலவச பேருந்தாக இருக்கட்டும், சுய உதவி குழுக்களுக்கு கடன் ரத்தாக இருக்கட்டும், சுய உதவி குழுக்கு கடன் வழங்குவதாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு வகையில் பெண்களின் முன்னேற்றத்துக்காகவே திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டு வருகிறது. இன்றைக்கு பல்வேறு மாநிலங்கள் பல்வேறு துறையில் எடுத்திங்கன்னா பெண்களுக்கு இந்த அளவுக்கு அங்கீகாரம் இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பெண் ஒரு பிஸ்னஸ் உமனாக இருக்கிறாங்க, ஒரு ஆண்டர்பிரினராக இருக்கிறாங்க, அதே போல் ஒரு ஃப்ளைட் ஓட்டுறாங்க, ட்ரெயின் ஓட்டுறாங்க. இந்த அளவுக்கு பெண்கள் முன்னேற்றத்தை அடைந்திருக்காங்க அப்படின்னா பெண்களுக்கு எவ்வளோ திறமைகள் இருந்தாலும் எவ்வளோ அச்சீவ் பண்ணணுன்ற கனவு இருந்தாலும் அந்த கனவை நிறைவேற்றும் வகையில் ஒரு களம் அமைக்க ஒரு தலைவர் தேவை. அந்த மாதிரி தலைவர் தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு பெண்கள் எவ்வளோ பேர் அரசியலில் வரணும் அப்படின்ற ஆசை இருந்தாலும் தயக்கம் இருக்கிறது. ஆனால் அந்த தயக்கத்தெல்லாம் உடைத்து பெண்களும் அது அரசியலுக்கு வரலாம் அப்படின்ற தமிழ்நாட்டை முழுவதுமாக டெல்லியில் குரல் கொடுக்குற அளவுக்கு நம்முடைய அக்கா அவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு அக்காவை பார்த்து எவ்வளோ பேர் அரசியலுக்கு வரணுன்ற ஒரு ஆர்வம் வந்திருக்கிறது. பெண்களும் அரசியலில் பயணிக்கலான்ற ஒரு முன்மாதிரியாக நம்முடைய தமிழகத்தில் நம்முடைய அக்கா செயல்பட்டு வருகிறார்கள். இங்கு.